அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு ஜாதகருடைய கேள்வியை எந்தெந்த முறைகளில் அறியலாம்னு பார்ப்போம். ஜாதகருடைய கேள்வியை ஜோதிட கணிதத்தை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கணுன்னா அவருடைய ஜாதகம் சரியான முறையில் கணிக்கப்பட்டிருக்கணும். அப்படி கணிக்கப்பட்டிருந்தால் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் தவறாக இருந்துச்சுன்னு சொன்னால் கேள்வியை வாடிக்கையாளர்கிட்ட கேட்டு ஜாதகத்தை சரி பண்ணதுக்கு அப்புறம்தான் நம்ம பதிலை தேடணும். இப்போது கணிதங்களை பயன்படுத்தி எப்படியெல்லாம் கேள்வியை எடுக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ஒன்று, கேள்வி கேட்கப்பட்ட அன்னைக்கு கோச்சார சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் போகிறாரோ அந்த நட்சத்திர அதிபதி வாடிக்கையாளர் ஜாதகத்தில் எந்த பாவமுனைக்கு அதிபதியாக வருதோ அது ஜாதகருடைய கேள்வியாக இருக்கும். உதாரணமாக கோச்சார சந்திரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் போனாருன்னா ஜாதகத்தில் செவ்வாய் ஏழாம் பாவமுனைக்கு நட்சத்திரமாக அமைஞ்சிச்சுன்னா ஏழாம் பாவம் சம்பந்தமான கேள்வியை ஜாதகர் கேட்பார். ரெண்டாவது, கேள்வி கேட்கப்பட்ட அன்னைக்கு கோச்சார சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் உள்ளாரோ அந்த நட்சத்திர அதிபதி வாடிக்கையாளர் ஜாதகத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திர அதிபதி எந்த பாவமுனைக்கு நட்சத்திரமாக இருக்கோ அது ஜாதகருடைய கேள்வியாக இருக்கும். உதாரணத்துக்கு கோச்சார சந்திரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் போகிறாரு. செவ்வாய் செவ்வாய் ஜாதகத்தில் ராகு நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு ஏழாம் பாவமுனைக்கு நட்சத்திரமாக அமைஞ்சா ஜாதகர் ஏழாம் பாவம் சம்பந்தமான கேள்வியை கேட்பார். மூணாவது, கேள்வி கேட்கப்பட்ட அன்னைக்கு கோச்சார சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் போகிறாரோ அந்த நட்சத்திர அதிபதி கோச்சாரத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திர அதிபதி ஜாதகத்தில் எந்த பாவமுனைக்கு அதிபதியாக வருதோ அது ஜாதகர் கேள்வி. உதாரணமாக கோச்சார சந்திரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் போகிறாரு. செவ்வாய் கோச்சாரத்தில் புதன் நட்சத்திரத்தில் போகிறாரு. புதன் ஜாதகத்தில் ஏழாம் பாவமுனைக்கு நட்சத்திரமாக வருது. அப்போ ஜாதகர் ஏழாம் பாவம் சம்மந்தப்பட்ட கேள்வியை கேட்பார். இப்போது சந்திரன் வேறு நட்சத்திரங்களில் போகும்போது கேள்வியை நம்ம இப்படி எடுத்துடலாம். ஆனால் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகும். அப்போ சந்திரனை வச்சு எப்படி நம்ம கேள்வி எடுக்கிறது அப்படின்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு கேள்வி கேட்கப்பட்ட அன்னைக்கு சந்திரன் சந்திர நட்சத்திரத்திலேயே போகிறாரு. வாடிக்கையாளர் ஜாதகத்தில் சந்திரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருந்தால் செவ்வாய் ஏழாம் பாவமுனைக்கு நட்சத்திரமாக அமைஞ்சா ஜாதகர் ஏழாம் பாவம் சம்மந்தப்பட்ட கேள்வியை கேட்பார். ரெண்டாவது முறை, கேள்வி கேட்கப்பட்ட அன்னைக்கு சந்திரன் சந்திர நட்சத்திரத்திலே போகிறாரு. ஜாதகத்தில் சந்திரன் சந்திர நட்சத்திரத்திலே இருக்கார். இப்போ சந்திரன் எந்த பாவமுனைக்கு நட்சத்திரமாக அமைஞ்சிருக்காரோ அந்த பாவம் சம்மந்தப்பட்ட கேள்வியை ஜாதகர் கேட்பார். இல்லைன்னா சந்திரன் எந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்காரோ அந்த பாவம் சார்ந்த கேள்வியை வாடிக்கையாளர் வந்து கேட்பார்.
இது ஜோதிட கணிதத்தை பயன்படுத்தி நம்ம சொல்லக்கூடிய முறை. இந்த முறையை நம்மக்கிட்ட வரக்கூடிய எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம், சரியாக தான் இருக்கும். இந்த முறைகளில் வாடிக்கையாளர் கேள்வி அமையலை அப்படின்னா ஜாதகம் தவறு, ஜாதகத்தை திருத்தி தான் நம்ம பலன் சொல்ல வேண்டியிருக்கும். இப்போது ஜோதிட கணிதம் இல்லாமலும் நம்ம கேள்வியை அறியலாம். அதுக்கு சில முறைகள் இருக்குது. அந்த முறைகளை பயன்படுத்த நமக்கு கடினமான பயிற்சிகள் தேவை. இருபத்தி நாலு மணி நேரமும் கவனம் சிதறாமல் இருக்கணும். அதுக்கு தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும். அதையெல்லாம் விட நம்ம ஜாதகத்தில் அஞ்சு அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள் சிறப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும். இப்போ என்னென்ன முறைகளை பயன்படுத்தி ஜாதகத்தை பார்க்காமலே சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ என்கிட்ட ஒரு ஜாதகம் பார்க்க ஒரு ஒரு பெண் வந்தாங்க. அவங்க தம்பியோட ஜாதகத்தை கொடுக்குறாங்க. ஜாதகத்தை கையில் வாங்கும்போதே பக்கத்து வீட்டில் காதல் கடிதம் தீட்டவே மேகமெல்லாம் காகிதம்னு ஒரு பாட்டு சத்தம் கேட்குது. நான் ஜாதகத்தை திறந்து பார்க்காமல காதல் சம்பந்தமான பிரச்சனையாமான்னு கேட்க, அந்த அம்மாவும் ஆமாங்க காதலிச்ச பொண்ணை தான் கட்டுவேன்னு அடம் பிடிக்கிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. இதுக்கு சகுனங்களும் நிமித்தங்களும்னு பேர். இதை நம்ம அதிகமாக கவனித்து பயிற்சி பண்ணினா வந்துடும். இது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம், மாந்திரீகம், தாந்திரீகம், சைக்காலஜி, இன்ட்யூஷன் பவர் இந்த மாதிரி பயிற்சிகள் மூலமும் அறிஞ்சிக்கலாம். எது ஈஸியான வழிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ஆனால் கணிதங்களை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம ஜாதகத்தையும் சரி பண்ண முடியும். கணிதங்கள் பயன்படுத்தாமல் இந்த இன்ட்யூஷன் பவரையும் சகுனங்களையும் நிமித்தங்களையும் பயன்படுத்தி கேள்வியை எடுத்தாலும் சரி, பலன் சொன்னாலும் சரி, அது எல்லா நேரமும் சரியாக இருக்காது, தப்பாக போயிடும். நன்றி, வணக்கம்.